ஸோ ஃபர்ஸ்ட் பிரேயர் குறித்து பைபிள் என்ன சரியாய் சொல்லுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு வேதாகமத்தின் அடிப்படையிலான ஜெபம், ஆராதனை இவைகள் எல்லாம் நாம் சீர்தூக்கி பார்க்காவிட்டால் நாம செய்யறது எல்லாமே வீணா இருக்கும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க தப்பாகவும் ஜெபிக்க முடியும்னு சொல்றாரு. நாம நினைக்கிற மாதிரி நம்ம எப்படி ஜெபிச்சாலும் ஆண்டவர் கேட்டு விடுவார் என்பது தவறு. அதுக்கு ஆதாரம் தான் இந்த வசனத்தை உங்களுக்கு வாசித்து காமிச்சேன் நான். அன்றியும் நீ மாயக்காரரை போல என்ன செய்ய வேண்டாம், ஜெபிக்க வேண்டான்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்க மாட்டார். அப்ப ஜெபத்துக்கென்று ஒரு ஒழுக்கம் இருக்கிறது, ஒரு வரையறை இருக்கிறது. So what Bible says about prayer. பிரேயருக்கு என்ன தேவை? ஒன்னு, விசுவாசம். ஜெபத்திற்கு மிக அடிப்படையா நாம வேதாகமம் போதிக்கிறது விசுவாசம் இல்லாம ஜெபம் மட்டும் இல்லை, எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா தேவன் அதை விரும்புகிறார். விசுவாசம் இல்லாம நீங்க தேவனுக்கு என்ன செய்ய முடியாது, பிரியமா இருக்க முடியாது. விசுவாசத்துக்கு என்ன தேவை? சிம்பிள், கர்த்தருடைய வார்த்தை தேவை. வெறும் விசுவாசத்தை வைத்துக்கொண்டு கர்த்தரை நீங்கள் பிரியப்படுத்த முடியாது. ஏன்? உலக மக்களும் தங்கள் தங்கள் கடவுளை என்ன செய்கிறார்கள்? விசுவாசிக்கிறார்கள், நம்புகிறார்கள். சும்மாவா இங்கிருந்து காலில் செருப்பு போடாம அப்படி இந்த உடுமலைப்பேட்டையில பாத்தீங்கன்னா ரோட்ல அப்படியே நடந்து போவாங்க. எங்க போறாங்க? பழனிக்கு போறாங்க. காலில் என்ன பண்ண மாட்டாங்க? செருப்பு போட மாட்டாங்க. அவங்க கிளம்பி இருக்கிறது Coimbatore ஆ இருக்கலாம், அதுக்கு இந்த பக்கம் ஊட்டியா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். அங்கிருந்து நிறைய பேர், இப்ப கொஞ்சம் பேர் மாறிட்டாங்க, பஸ்ல போறாங்க, டூ வீலர்ல போறாங்க. ஆனாலும் சில பேர் என்ன பண்றாங்க, அவ்வளவு தூரம் நடந்து போறாங்க. நம்பிக்கை இல்லாமலா நடந்து போகிறார்கள்? சரி, நீங்க ஏன் இங்க ஒரு ஏதோ ஒரு சர்ச்சை எடுத்துக்கங்க. ஒருவேளை நீங்க கேத்தலிக் மக்களா இருந்தா வேளாங்கண்ணி எடுத்துக்கலாம், ஏன்னா அதான் கொஞ்சம் தூரமா இருக்கு இங்க இருந்து நடந்து போறதுக்கு. நீங்க ஒருவேளை புரொட்டஸ்டண்டா இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய புரொட்டஸ்டன்ட் சர்ச்சை எடுத்துக்கலாம், மதுரையிலயோ எதுலயோ ஒரு பெரிய சர்ச்சை வச்சுக்கலாம். நீங்க ஏன் அப்படி நடந்து போகல? கரெக்டா பதில் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் கடவுளை நான் பிரியப்படுத்துவேன், தேவனுக்கு பிரியமா நான் அதை இது பண்ணிட்டு வருவேன், ஏன் நடந்து போகல? ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா உங்க கடவுள் மேல? தேவனை பிரியப்படுத்தாதுன்னு சொல்றீங்க, தேவனை எங்கும் தொழுது கொள்ளலாம் சொல்றீங்க, அதை நம்புறீங்களா? அப்ப தேவனை எங்கும் தொழுது கொள்ளலாம் அப்படிங்கிறத விசுவாசிக்கிறீங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது? நான் இந்த மாதிரி தூரமா வேளாங்கண்ணி கோயிலுக்கு நடந்து போனாலும் சரி, வேற ஏதாவது ஒரு சர்ச்சுக்கு, புரொட்டஸ்டன்ட் சர்ச்சுக்கு இங்கிருந்து நடந்து போனாலும் சரி, அதனால தேவன் பிரியப்பட மாட்டார், அதனால ஜெபம் கேட்கப்படாது அப்படின்னு உறுதியா நீங்க சொன்னீங்க. அதைத்தான் நீங்கள் விசுவாசமாய் நம்புகிறீர்கள். கரெக்டா? எந்த அடிப்படையில் அந்த விசுவாசம் வந்துச்சுன்னா, நீங்களே வசனம் சொல்லுது பிரதர்ன்னு சொன்னீங்க. புரியுதா? இப்ப உங்க விசுவாசம் எதில கட்டப்பட்டிருக்கு? வசனத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இப்படி ஜெபிக்க கூடாது பிரதர், நாங்க அதை நம்பல, ஏன்னா என்ன சொல்லுது? வசனம் சொல்லுது. அப்ப எப்படி ஜெபத்திற்கு விசுவாசம் தேவை? விசுவாசத்திற்கு என்ன தேவை? வசனம் தேவை. எங்க ஜெபிச்சா ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார்? இந்த ஒரு நம்பிக்கை, இந்த விசுவாசத்தை வேதத்தின் அடிப்படையில் நீங்க என்ன பண்ணிட்டீங்க? கொண்டு வந்துட்டீங்க. ஏன்னா எங்க ஜெபித்தாலும் ஆண்டவர் என்ன செய்வார்? கேட்பார். சரி, எந்த மொழியில் ஜெபித்தார் ஆண்டவர் கேட்பார்? ரொம்ப அருமையான வசனம். நாம என்ன சொல்றோம்? ஜெபிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன மொழின்னே நமக்கு தெரியும். எனக்கு கிரேக்க மொழி தெரியுது, உங்களுக்கு எபிரேய மொழி தெரியுது, பேச்சுக்கு வச்சுக்கலாம். நீங்க தமிழே ஒழுங்கா பேச மாட்டீங்க, இருந்தாலும் வச்சுக்கோங்க. ஆமா, உங்களுக்கு எபிரேய மொழி தெரியுது, ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா சைனீஸ் பாஷை தெரியுது. ஆனா நீங்க இதையெல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கே தெரியும் அது எபிரேய மொழியா சைனீஸ் மொழியான்னு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நாவிலே என்ன பிறவாவதற்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் இவற்றை எல்லாம் அறிந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கை நமக்கு ஒன்றை தருகிறது. ஐயா, என் மனசுக்குள்ள என்ன விண்ணப்பம் இருக்குங்கிறத கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? அறிகிறார். இது எல்லாமே ஒரு ஜெபத்திற்காக நீங்க என்ன பண்ணி இருக்கிறீங்க? பைபிளை அலசி ஆராய்ஞ்சு ஒன்னை எடுக்கிறீங்க பாத்தீங்களா? அப்ப பிரேயருக்கு வெறும் விசுவாசம் சொல்லிட்டு போகக்கூடாது. அந்த விசுவாசம் எதன் மேல் கட்டப்பட்டிருக்க வேண்டும்? வசனத்தின் மீது கட்டப்படணும். நான் நம்புறேங்க, நான் இதை நம்புறேங்க, நான் நம்புறேங்க அப்படிங்கிறது இல்ல. நீங்க எதை நம்புகிறீர்கள் என்று வசனம் கேட்கவில்லை. நீங்க எதை வேணாலும் நம்பிக்கலாம், உங்க இஷ்டம் அது. வசனத்தின்படி நீங்கள் நம்புகிறீர்களா? ஏன்னா விசுவாசமும் அல்லது நம்பிக்கை எதாலே வரணும்? வசனத்தினாலே வரணும். அப்படி இல்லைன்னா அந்த விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்னா என் சுய விசுவாசம். வசனத்தினாலே வராத என்னுடைய நம்பிக்கை, வசனத்தினாலே வராத என்னுடைய விசுவாசம் வீணானது அப்படின்னு நான் சொல்லல, வசனமே சொல்லுது. யாராவது எடுத்து வாசிங்க. 1 கொரிந்தியர் 15:2 வசனம். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரம் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் என்ன செய்யப்படுவீர்கள்? ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கும்? வீணா இருக்கும். சின்ன பிள்ளையில நிறைய பேர் விளையாண்டுருப்பீங்க. 70, 80 இந்த காலகட்டத்துல பிறந்தவங்க நாமெல்லாம் என்ன பண்ண, 24 மணி நேரம் மண்ணிலே புரண்டு சாக்கடைக்குள்ளேயே விளையாண்டுருப்போம். இப்படி யாராவது விளையாண்டுருக்கீங்களா? நாங்க விளையாண்டுருக்கிறோம். எங்கடா கட்டடம் கட்டுறதுக்கு மண்ணை குமிச்சு வச்சா அங்க போய் விளையாடுவோம். எங்கேயாவது யார் வீட்லயாவது செங்கல் அடிக்க வச்சிருந்தா தருமடி விழுகும். ஏன்னா நாங்க அதெல்லாம் எடுத்துட்டு ஓடி இருப்போம். அதை வச்சுக்கிட்டு வண்டி மாதிரி ஓட்டிக்கிட்டு இருப்போம், பயங்கரமா விளையாடுவோம். அந்த செங்கல் என்ன ஆகும்னா அப்படி வண்டி மாதிரி ஓட்டிட்டு இருக்கோம். எங்க இதுல ஒருத்தன் ஃப்ரெண்டு வந்தான் ஒரு நாள், ஓட்டி ஓட்டி நல்லா தேஞ்சிருச்சு. டேய், இந்த செங்கல் நல்லா தேஞ்சிருச்சு, இதை நம்ம சாமி ஆக்கிரலாமாடா அப்படின்னா ஆக்கிரலாம், கொஞ்ச நேரம் சாமி விளையாட்டு விளையாடலாம்னு சொல்லி அந்த செங்கலை நிப்பாட்டி அதுக்கு நாங்க கண்ணெல்லாம் போட்டு வாயெல்லாம் இது பண்ணி அவங்க அம்மா ஈவினிங் கோயிலுக்கு போறதுக்கு ஒரு ஓரத்துல பூவு சுத்தி வச்சிருந்ததை தெரியாம இவன் திருடிட்டு வந்து அதை எடுத்துட்டு வந்து அந்த செங்கல் மேல வச்சுக்கிட்டு எந்த சாமி பேர் சொன்னான்னு தெரியல, மறந்து போச்சு. பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படி சாமி விளையாட்டு நாங்க அப்படியே விளையாண்டுட்டு இருந்தோம். அப்ப அங்க பக்கம் போற ஒரு பெரியவர் சொன்னாரு, டேய் நீங்க சாமி விளையாட்டுன்னு விளையாடுறீங்க, ஆனா இதுதான்டா உண்மையான சாமி, காலு கீழு மட்டும் அதுல பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை பயமுறுத்திட்டு போனாரு. எங்களுக்கே பயம் வந்துருச்சு. இதுல இருந்து ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கொண்டேன். நான் என்ன வேணாலும் பண்ணலாம், என் நம்பிக்கை, அதை கடவுள் அங்கீகரிக்க வேண்டும் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். இது ஏன் நம்பிக்கைங்க, நான் இப்படி நினைச்சுக்கிட்டேன், இதை நான் சாமியா நினைச்சுக்கிட்டேன், நினைச்சுக்கிட்டா போதும், அந்த சாமி ஆட்டோமேட்டிக்கா அவரு என்ன பண்ணிக்குவாரு, நினைச்சுக்குவாரு. இல்ல, என்றைக்குமே இது தவறான ஒரு முன்னுதாரணமாய் போய்விடும். பைபிள் அப்படி போதிக்கல. நீங்க என்ன மனசுக்குள்ள நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி இல்ல, நீங்க என்ன மனசுக்குள்ள விசுவாசிக்கிறீங்கிறத பத்தி இல்ல, அதுக்கு பேர் ஜெபம் இல்லை. இப்படித்தான் வேத வசனத்தின்படி விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படித்தான் ஜெபிக்கணும். அப்படி ஜெபிச்சா மட்டும்தான் அந்த ஜெபம் கேட்கப்படும். மற்றபடி நம்மளுடைய ஜெபம் எப்படி இருக்கும்? வீணா இருக்கும். சோ ஜெபத்திற்கு ரொம்ப முக்கியமான அடிப்படை தேவையாக வேதம் போதிக்கிறது விசுவாசம். அந்த விசுவாசம் எப்படி வரணும்? எஸ், வசனத்தினாலே வரணும்.